என் தங்க பிள்ளை, இந்த varahi amman சொல்வதை கவனமாக கேளுங்கள். இன்று பஞ்சமி திதியில் இந்த வருடம் பிறக்க இருக்கிறது. ஆதலால் எந்தெந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று நான் கூறுகிறேன். கவனமாக கேளுங்கள். இந்த ஆண்டு உன் வாழ்வில் நல்ல மாற்றம் உண்டாகும்.
ஓம் வராகி சரணம். புத்தாண்டு என்றாலே அனைவருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியது தான். அதிலும் இந்த வருடம் பிறக்கக்கூடிய வருட பிறப்பானது வாராகி அன்னைக்கு உகந்த பஞ்சமி திதியுடன் சேர்ந்து பிறக்கிறது. ஆகையால் இந்த வருட பிறப்பு மிகவும் விசேஷமானதாகவும் நம்முடைய துன்பங்களை தீர்க்கக்கூடியதாகவும் அமையவிருக்கிறது. துன்பம் தீர புத்தாண்டில் ஏற்ற வேண்டிய தீபம் varahi amman வழிபாட்டிற்கு உகந்த நாளெனில் அது பஞ்சமி என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. இந்த வருடத்தின் பஞ்சமி திதியானது ஞாயிற்றுக்கிழமை பகல் பதினொன்று புள்ளி இரண்டு ஆறிலிருந்து நாளை மதியம் இரண்டு புள்ளி இரண்டு ஆறு வரை இருக்கிறது. ஒரு வருடத்தின் முடிவு நாளும் அடுத்த வருடத்தின் தொடக்க நாளும் பஞ்சமி திதியில் வருவது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. அதிலும் இந்த திதியானது தேய்பிறை பஞ்சமி. நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் கடன் போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது இந்த தேய்பிறை பஞ்சமி. அத்தகைய நாளில் நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி இன்பமாய் வாழ வைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்போது அந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது என்று பார்க்கலாம். இந்த தீபத்தை ஏற்ற ஐம்பது கிராம் சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிக் கொள்ளுங்கள். அதில் ஒரு ஜாதிக்காய் போட்டு விடுங்கள். இந்த ஜாதிக்காய் எண்ணெயில் முழுவதுமாக முழ்க வேண்டும். அத்துடன் ஒரு சிட்டிகை மஞ்சள் இவை அனைத்தையும் போட்டு இந்த எண்ணெயை ஒரு பாட்டிலில் ஊற்றி மூடி வைத்து விடுங்கள். இது இன்றைய நாள் முழுவதும் ஊற வேண்டும். இந்த எண்ணெய் பூஜை அறையில் அப்படியே வைத்து விடுங்கள். ஆட்வர்டைஸ்மெண்ட். நாளை காலை புத்தாண்டு அன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து வாராகி அம்மனை மனதார நினைத்து அவர்களுக்கு முன் இந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த எண்ணெயை நீங்கள் தனியாக அகல் விளக்கு வைத்து ஏற்றலாம். காமாட்சி அம்மன் விளக்கிலும் ஏற்றலாம். வாராகி அன்னைக்கு ஏற்றப்படும் விளக்கிலும் ஏற்றலாம். குபேர விளக்கு என எதில் வேண்டுமானாலும் ஏற்றலாம். ஆனால் பூஜை அறையில் இந்த எண்ணெய் ஊற்றிய தீபம் பஞ்சமி திதியில் ஏறிய வேண்டும். இந்த தீபத்தை இன்றைய தினம் மாலை எனும் ஏற்றலாம். ஆனால் நாளை புது வருட பிறப்பின் போது ஏற்றினால் மேலும் விசேஷமானதாக அமையும். இந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றப்படும் தீபத்தின் முன் அமர்ந்து உங்கள் வேண்டுதல் எதுவோ அதை மனதார கேளுங்கள். கடன் பிரச்சனை மட்டுமின்றி வேறு பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனை என எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் போக்கக்கூடிய சக்தி இந்த தீபத்திற்கு உண்டு. அதுமட்டுமின்றி இந்த ஜாதிக்காய்க்கு குபேர சம்பத்து உண்டு. இது பணவரவையும் அதிகரித்து கொடுக்கும். பணவரவு அதிகரித்தாலே நம்மில் பலருக்கும் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்த கூடிய இந்த எண்ணெய் ஊற்றி வாராகி அன்னைக்கு நாளை இந்த தீபத்தை தவறாமல் ஏற்றி வரும் ஆண்டை மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்கள் என் தங்கமே.